Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ரொம்பவே சூப்பரான அண்ட் டிமாண்டிங்கான ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். லாஸ்ட் வீக் நம்ம ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். இதுல நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. இன்னும் நிறைய பேத்துக்கு கிடைக்கல, என்கொயரி வந்துட்டே இருக்கு. அதுக்காகவே பாந்தினில இன்னொரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுலயும் நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களை கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன் ஆன சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீக் ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, நிறைய பேர்த்துக்கு கிடைக்கவும் இல்லை. இன்னைய வரைக்கும் என்கொயரி வந்துட்டே இருக்குங்க அந்த கலெக்ஷன்ஸ் கேட்டு. ஸோ அதுக்காகவே நம்ம சுங்குடி காட்டன் சாரில இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ்ல வேற ஒரு டிசைன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி டபுள் ஷேட்ல பாந்தினி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டருங்க. ஒரு 5 இன்ச் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரிலேயே உங்களுக்கு பாந்தினி கலெக்ஷன்ஸ். இந்த சாரி 5.5 மீட்டர் இருக்குங்க, வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நாம இது சூப்பரான ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். சாரியோட rate 530 with free shipping. So இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட 530க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரியில கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. 530 with free shipping. Last time நிறைய பேத்துக்கு இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் கிடைக்கலன்ட்டு கேட்டிருந்தீங்க. இன்னுமே வந்து நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த சாரீ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ மாதிரி இருக்கு, பிளாக் கிடையாதுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் வந்து லாஸ்ட் வீக் போட்ட கலெக்ஷன்ஸ் இன்ன வரைக்கும் கேட்டுட்டே இருக்கீங்க. அவங்களுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் கொண்டு வந்தது உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வருங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு 5 இன்ச் பார்டர். சில கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா சில சாரியில உங்களுக்கு காப்பர்ல வருது. இதுலயுமே உங்களுக்கு காப்பர்ல தான் வந்திருக்குங்க பார்டர். சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சாரிலுமே உங்களுக்கு இந்த பல்லு டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ நம்பர் 4 பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு உங்களுக்கு சாண்டில் கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபண்ட் டிசைன் வச்சு வந்திருக்கு. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். நல்ல சாரீ உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. ப்ளீட்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா சூப்பரா வரும். நிறைய பேர் வந்து காட்டன் சாரீ வியர் பண்ணா ஃபேட்டா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாதுங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட்டான யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ப்ளீட்ஸ்லாம் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு நிற்குங்க. ஒன் டைம் நீங்க வந்து வியர் பண்ணிட்டீங்கனாலுமே போதும், நீங்க கையிலேயே அது வந்து கூட அந்த ப்ளீட்ஸ் எல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணாலுமே அப்படியே நிற்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். Pure Sungudi cotton saree, pure cotton சாரீங்க. So இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபென்ட் டிசைன்ஸ் வச்சு இருக்கு. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். சாரியோட ஃபுல் வியூ இது பாத்தீங்கன்னா பல்லு டிசைன். இந்த பல்லுல கோல்டன் லைன்ஸ் வச்சுமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு சாரியுமே சென்ட் பண்ணிட்டோம். அவங்களுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீடியோவுமே சென்ட் பண்ணியிருக்காங்க. அதோட அந்த வீடியோவுமே நான் இந்த வீடியோல அட்டாச் பண்றேன், போய் பாருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நான் போடுற கலெக்ஷன்ஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்ல கிடைச்சிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே போட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல நம்ம எல்லா கலெக்ஷனுமே அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நீங்க ஆர்டர் பண்ணா அன்னைக்கே நம்ம டெஸ்பேச் பண்ணிடுவோம். டெஸ்பேச்சிங்லேருந்து வித்தின் 2 டேஸ்ல உங்களுக்கு ரீச் ஆயிடும். ஸோ நீங்க உங்களுக்கு 2 டேஸ்ல வரலன்னா கண்டிப்பா நீங்க வந்து கால் பண்ணி கேட்கலாம். சாரீ உங்களுக்கு கிடைச்ச உடனே கண்டிப்பா நீங்க ஓப்பனிங் வீடியோ எடுக்கணுங்க. ஓப்பனிங் வீடியோ எடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து சாரீ ஏதோ டேமேஜ் இருந்தா ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும். ஓப்பனிங் வீடியோ எடுக்கலைன்னா சாரீ ஏதோ ஒரு டேமேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்காது. ஸோ எல்லாருமே ஓப்பனிங் வீடியோ எடுங்க கம்பல்சரி. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன்ஸ் டபுள் கலர்ல வந்துடும். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு நம்ம எல்லா கலர்லயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகுங்க. இதுல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது ஒரு பார்டர் டிசைன். இங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ஃப்ளவர் டைப்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்னம் மாதிரி இருக்குங்க. ஸோ வந்து சேம் டிசைன் பார்டர் டிசைன் கிடைக்காது, உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகி வரும். மெட்டீரியல் ரொம்ப உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்குங்க. இது பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
Sai Texல வந்து டெய்லி டெய்லி நம்ம காட்டன் சாரிக்கான வீடியோஸ் போடுறாங்க. அந்த வீடியோஸை பார்த்துட்டு புடவை எப்படின்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. கமெண்ட் பண்ணி அதில் the best comment யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து சாய் டெக்ஸ்லேருந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அது மாதிரி நான் வந்து இந்த சேனலை கண்டினியூவாக பார்த்து நான் ஒரு பெஸ்ட்டு கமெண்ட் கொடுத்ததுனால சாய் டெக்ஸில் எனக்கு வந்து இந்த சேரீயை வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. சாய் டெக்ஸில் எப்பயுமே காட்டன் சேரீ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.
Sungudi cotton சாரிலே பாந்தினி collections பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் மெரூன் வித் ஒரு பிஸ்கட் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. பியூர் காட்டன் சாரி, 100 கவுண்ட் சாரீங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில இருக்கு. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு without blouse collection saree 5.5 metre இருக்கும். சாரியோட ரேட் 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.